இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒரு நாள் இடைவெளியில் சுதந்திரம் பெற்ற இரு நாடுகள். சுதந்திரத்தின் போது இரு நாடுகளின் நிதி நிலைமையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாகத்தான் இருந்தது. இருப்பினும் காலப்போக்கில் இந்தியா தனது நிலைமையை மேம்படுத்தி இப்போது உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக மாறுவதற்கான விளிம்பில் உள்ளது. அதே நேரத்தில் பாகிஸ்தான் சீனா மற்றும் IMF எனப்படும் சர்வதேச நாணய நிதியம் ஆகியவற்றின் புண்ணியத்தில் திவாலாகாமல் தப்பி வருகிறது. பிரிட்டிஷ்காரர்கள் இந்தியாவில் ரயில் போக்குவரத்து அமைப்பை அறிமுகப்படுத்தினர். இது இப்போது உலகின் மிகப்பெரிய ரயில் நெட்வொர்க்குகளில் ஒன்றாக வளர்ந்துள்ளது. இந்தியாவில் அதிவேகத்தில் இயங்கக்கூடிய பல ரயில்கள் உள்ளன. அவற்றுள் சமீபத்திய சேர்க்கைதான் Vande Bharat. அதே சமயத்தில் பாகிஸ்தானும் அதன் பங்குக்கு சில அதிவேக ரயில்களை இயக்குகிறது. இந்தியாவுடன் ஒப்பிடும்போது பாகிஸ்தானிய அதிவேக ரயில்கள் எப்படிப்பட்டது என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். பாகிஸ்தானின் அதிவேக ரயிலாக காராகோரம் எக்ஸ்பிரஸ் உள்ளது. இது மணிக்கு அதிகபட்சமாக 105 கிலோமீட்டர் வேகத்தில் செல்கிறது. கராச்சி நகரிலிருந்து லாகூர் வரை செல்லும் காராகோரம் எக்ஸ்பிரஸ் கடந்த 2002 ஆகஸ்ட் 14 அறிமுகப்படுத்தப்பட்டது. இது 13 எக்கனாமி பெட்டிகள், 4 ஏர் கண்டிஷனல் பிசினஸ் பெட்டிகள், ஒரு பவர் வேன் மற்றும் ஒரு லக்கேஜ் வேனை கொண்டுள்ளது. இது 1241 கிலோமீட்டரை 17 மணி நேரம் 45 நிமிடங்களில் கடக்கிறது. பாகிஸ்தானின் அடுத்த அதிவேக ரயில்களாக சூப்பர் எக்ஸ்பிரஸ், டெஸ்காம் மற்றும் கைபர் மெயில் ஆகியவை இருக்கின்றன. இதில் 1970களில் கராச்சிக்கும் லாகூருக்கும் இடையில் ஓடிய சூப்பர் எக்ஸ்பிரஸ் என்ஜின்கள் இல்லாததால் கடந்த 2012 நிறுத்தப்பட்டது. டெஸ்காம் எனப்படும் மற்றொரு பாகிஸ்தானிய அதிவேக ரயில் லாகூருக்கும் முல்தான் நகருக்கும் இடையே இயக்கப்படுகிறது. இது பாகிஸ்தான் ரயில்வேயால் இயக்கப்படும் பிரபலமான எக்ஸ்பிரஸ் ரயில் சேவையாகும். அடுத்ததாக கைபர் மெயில். இந்த ரயில் கராச்சிக்கும் பெஷாவர் நகருக்கும் இடையில் ஓடுகிறது மற்றும் இது பாகிஸ்தானில் மிகவும் பிரபலமான ரயிலாக கருதப்படுகிறது. ஆனால் பாகிஸ்தானின் இந்த அதிவேக ரயில்கள் யாவும் இந்தியாவின் Rajdhani express, Tejas express, Shatabdi express ஆகியவற்றின் வேகத்திற்கு அருகில் கூட வர முடியாது. அதிலும் Vande Bharat ரயிலின் வேகத்தோடு ஒப்பிடும்போது பாகிஸ்தானிய ரயில்களின் வேகம் ஒன்றுமில்லை. இந்தியாவில் நவீன வசதிகளை உள்ளடக்கிய 51 Vande Bharat ரயில்கள் மூலம் நாட்டின் பல்வேறு மாநிலங்களை இணைக்கும் 102 Vande Bharat சேவைகள் வழங்கப்படுகின்றன. Vande Bharat ரயில்கள் பிராட்கேஜ் எலக்ட்ரிஃபைடு நெட்வொர்க்கில் இயங்குகின்றன. வந்தே பாரத்தின் அதிகபட்ச வேகம் மணிக்கு 160 கிலோமீட்டர் ஆகும்.
Vande Bharat தின் அனைத்து பெட்டிகளிலும் எர்கனாமிக் சீட்டுகளும் எக்ஸிகியூட்டிவ் கிளாஸில் ரொட்டேட்டிங் சீட்டுகளும் இருக்கின்றன. எல்லா பெட்டிகளிலும் சிசிடிவி கண்காணிப்பு, ஒவ்வொரு சீட்டிலும் மொபைல் போன் சார்ஜிங் போர்ட் மற்றும் ரயில் பெட்டியில் water cooler, deep freezer, hot water boiler உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் இருக்கின்றன. ஒவ்வொரு பெட்டியிலும் அவசர காலத்தில் திறக்கக்கூடிய ஜன்னல்கள் மற்றும் தீயை அணைக்கும் கருவிகள், எமர்ஜென்சி அலாரம் புஷ் பட்டன் மற்றும் அனைத்து பெட்டிகளிலும் டாக்பேக் யூனிட்ஸ் உட்பட பல பாதுகாப்பு அம்சங்களும் இருக்கின்றன. மேலும் டிரைவர் கார்டுக்கு இடையிலான கம்யூனிகேஷன் வித் வாய்ஸ் ரெக்கார்டிங் மற்றும் crash hardened memory coach condition monitoring system display with remote monitoring ஆகியவையும் இருக்கின்றன.